4.5 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. ஆனா இன்னி வரைக்கும் நீங்க கோரிக்கை நிறைவேற்றல. கோரிக்கை நிறைவேற்றாதது மட்டுமல்ல, பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்ற அந்த வார்த்தையை இந்த 4.5 ஆண்டு காலத்தில் ஒரு முறை கூட அவர் வாயை திறந்து உச்சரிக்கவில்லை. அதான் உண்மை. நாம ஒரு 8 தடவை பார்த்திருக்கிறோம், முதலமைச்சரை 8 தடவை பார்த்திருக்கிறோம். 8 தடவையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் கோரிக்கை கேட்பாரு, கோரிக்கை நம்ம சொல்லுவோம், உடனே கொஞ்சம் சிரிப்பாரு, போட்டோ எடுப்பாருங்க, போய் வாங்கன்னு சொல்லுவாங்க. மறுநாள் பார்த்தா பேப்பர்ல நம்ம போட்டோ வரும். இதுதான் இந்த 8 முறை சந்திப்புல கிடைச்ச அந்த சாதனை எது என்று சொன்னால், மறுநாள் முரசொல்லியில பேப்பர்ல நம்ம ஜாக்டோஜியோ சந்தித்த அந்த போட்டோக்கள் வரும். அதுதான் சாதனை, வேற எதுவும் இல்லை. ஒரு முதலமைச்சருக்கு ஒரு தடவை கோரிக்கை சொன்னாங்க, பார்க்கக்கூடிய ஒவ்வொரு முறையும் கோரிக்கை சொன்னோமா? அப்ப அவருக்கு என்ன காது கேட்காதா? ஒண்ணும் புரியல. 8 முறையும் காது கொடுத்து கேட்பார். அப்ப நாங்க இப்ப கேட்கிறேன், அதே போல இன்னொரு மாநாடு ஒண்ணு போட்டோம் 2022 ஜாக்டோ ஜியோவுல, வாழ்வாதார கோரிக்கை, வாழ்வுரிமை மீட்டெடுக்கும் மாநாடு. தமிழகமே திரண்டு வந்தது இதே தீவு திடல்ல. கணிசமா நமக்கு மூட்டை கட்டி கொடுக்க போறாரு, எல்லாம் வாங்க வாங்கி வாங்குறதுக்கு போனாங்க. என்னாச்சு? 1 மணி நேரம் பேசினாருங்க. எனக்கு இன்னும் தெளிவாக ஞாபகம் இருக்கு. அந்த 1 மணி நேரம் அவரு பேச்சியில நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம் என்று ஒரு இடத்துல கூட வாயை திறந்து அவர் ஒரு சொல்ல கூட சொல்லல. இன்னைக்கு அவரு அந்த ரெக்கார்ட் ஸ்பீச் ரெக்கார்ட் பண்ண ஸ்பீச் இருக்குது, கேட்டு பாருங்க, எங்கேயுமே சொல்லல. அப்ப என்ன நினைச்சுட்டு இருக்காரு அவரு அவருடைய மனசுல? அப்ப நான் அவர் என்னென்ன கேட்கிறேன்னா, 2021 நீங்க சொன்னது பிரகாரம் நாங்க அவங்கள ஏடிஎம்கேவுக்கு போகல, டிஎம்கேவுக்கு ஓட்டு போடுவதற்கு எல்லா முயற்சியும் செய்து உங்களை கொண்டு வந்தோம். கரெக்டு, நம்பாதீங்க, அவங்களை எரியும் தூக்கி எறிங்க, அவங்கள புறக்கணிங்கன்னு சொன்னீங்க. இப்ப நீங்க 4.5 வருஷமா எங்களுடைய கோரிக்கையை பற்றி நிறைவேற்றல, ஒண்ணுமே சொல்லல. இப்ப 26ல தேர்தல் வருது. இப்ப எங்களுடைய நிலைமை என்ன நீங்களே சொல்லுங்க, உங்களுடைய முடிவுக்கு சொல்றோம். 2001ல நீங்க என்ன முடிவு சொன்னீங்களோ அதே முடிவு நாங்க பின்பற்றமா இருப்போம். 2001ல நீங்க 21ல என்ன சொன்னீங்க? அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, அவங்களை நம்பாதீங்க, தூக்கி எறிங்க, எங்களை அரியணை ஏற்றுங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்ப நீங்க 4.5 வருஷம் ஆயிப்போச்சு. இன்னும் ஒரு 7 மாசம் 6 மாசத்துல மீண்டும் தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. நீங்க நிறைவேற்றல. அப்போ உங்களுடைய அந்த வாசகம் போலேயே, நீங்கள் காட்டிய அந்த ஃபார்முலா போலேயே நாங்கள் உங்களை தூக்கி எறிவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். இன்னும் முடிவெடுக்கல. நீங்க அப்படி முடிவெடுங்கன்னு நீங்க வழிகாட்டி இருக்கிறீங்க. இது எங்களுடைய ஆசை அல்ல. உங்களை தூக்கி எறிய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அல்ல. தூக்கி எறிய வேண்டும். யார் உங்களுடைய கோரிக்கை நிராகரித்தாலும் அவர்களை தூக்கி குண்டு கட்டாக தூக்கி வங்கக்கடலிலே எறியுங்கள் என்பதுதான் உங்களுடைய வழிகாட்டுதல் நெறிமுறை. அதான் நீங்க எங்களுக்கு 26ல நாங்க இப்படி செய்யணும்னு சொல்லி இருக்கிறீங்க. அதை நாங்க இன்னும் இறுதி முடிவெடுக்கல. இன்னும் உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் மருத்துவமனையில இருந்து வெளியே வந்த பிறகு உங்களுடைய செயல்பாடுதான் எங்களை இறுதி முடிவெடுக்க வைக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த போராட்டம் எல்லாம் ஏதோ உங்க அரசு மீது நாங்க வெறுப்பு கொண்டு பண்றோம்னு அர்த்தம் இல்ல. உங்க மீது வெறுப்போட நாங்க இதை செய்யல. வேறொரு ஆட்சியை தமிழ் மண்ணில கொண்டு வர வேண்டும் என்ற ஆவலோடு இதை செய்யல. நாங்க எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்ன கோரிக்கையை 4.5 ஆண்டு காலம் ஆன பிறகும் நீங்கள் நிறைவேற்றவில்லை. அந்த ஆவேசத்தின் அடிப்படையில இந்த இன்னைய கோரிக்கையில நாங்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுடைய ஆசை எல்லாம் என்ன ஆசை என்று சொன்னால் அதை நாங்க இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய ஆசை தமிழ் இந்தியாவிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக அதை கொண்டு வருவோம். புதிய ஓய்வூதிய திட்டத்தை அடியோடு ரத்து செய்வோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதி இருக்கிறது. அந்த கொடுத்த வாக்குறுதியை இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் தான் நிறைவேற்றினார், அவர்தான் ஸ்டாலின் என்று நீங்கள் நிறைவேற்றினால் அதை தமிழ் இந்தியா பூராவும் சொல்லி ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுத்த வாக்குறுதியை இந்தியாவிலே நிறைவேற்றிய முதல் முதலமைச்சர் என்று சொல்லி உங்களை தோளில் தூக்கி வைத்து நாங்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கம். நீங்க அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் தோளிலே தூக்கி வைத்து நாங்கள் உங்களை கொண்டாட மாட்டோம். தோளிலே தூக்கி வைத்திருக்கக்கூடியவரை கீழே மெதுவாக இறக்கி விட மாட்டோம். அது எப்படி அங்கிருந்து தள்ளிவிட வேண்டும் என்பதை நோக்கித்தான் நாங்கள் பயணிப்போம்.